ஊத்துறா பெட்ரோலை, போடுறா நெருப்ப. இது ஊத்துறா தம்பி, தண்ணி எடுத்து ஊத்துறா, தண்ணி எடுத்து ஊத்து, ஊத்தி விடுறா தம்பி, ஊத்தி விடு, தண்ணி எடுத்து ஊத்து, ஊத்தி விடு, ஊத்தி விடு. நான் ஏத்துனா வண்டியை மேலே ஏத்துனா, ஏத்துனா ஏத்துனா ஏத்துனா, ஏத்திட்டு போனா. வா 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 வா, காரை விட்டு ஏத்து, காரை விட்டு, வண்டி ஏத்தியாச்சு. அடுத்து காரை விட்டு ஏத்து, காரை விட்டு ஏத்து, மேலே ஏத்து, நல்லா மேலே ஏத்து. இதுதாங்க ஒரிஜினல் LATEX. எங்க பாருங்க, கார் விட்டு ஏத்தியாச்சு, வண்டி விட்டு ஏத்தியாச்சு. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா தீ எரிஞ்சிட்டு தாக்குது. ஆனா இந்த லேட்டெக்ஸ்ல பாருங்க ஒண்ணுமே ஆகல.
பிரதர், ஏன் இந்த கொலவெறி என்னென்னமோ பண்ணி காமிக்கிறீங்க?
பிரதர் எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாங்கல்ல, அதனால நம்மளும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி காமிக்கலாம் பண்ணி காமிச்சோம். பட் அந்த மாதிரிலாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்றதை நம்ம பண்ணி காமிக்கிறோம். பெட்டுங்கிறத வந்து நம்ம படுத்து தூங்குறதுக்காக தான் வாங்குறோமே தவிர அதில் வந்துட்டு வண்டியை விட்டு ஏத்துறது, தீயை போட்டு பெட்ரோல் ஊற்றி தீ எரிக்கிறது அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தான் வரும். இப்போ வந்து ஒரிஜினல் லேட்டெக்ஸ்னா தீ எரிச்சு பார்க்கறதோ வண்டியை விட்டு ஏத்துறதோ அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரிஜினல் லேட்டெக்ஸாக இருக்கு, உங்களை வந்து ஒரிஜினல் LATEX நீங்க தெரிஞ்சுக்கணும், நம்ம கம்பெனிக்கு வாங்க. இந்த மாதிரி சாம்பிள்ஸ் தானே நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு லேப்ல டெஸ்ட் பண்ணி கூட நம்ம கிட்ட வந்து வாங்கிக்கலாம். அதுக்காக எல்லாமே வச்சிருக்கோம். தாய்லாந்து சீலோட கொடுக்குறங்காட்டி அதில் ஃபேக்கோ அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. அதனால ஏ கிரேட் தான் வச்சிருக்கோம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாவே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் ஆயிரும். அதனால அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி தீ பண்ணி சப்போஸ் நீங்கள் வீட்டில் மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிடாதீங்க, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. அதை சொல்றதுக்காக தான் நம்ம அதை காமிச்சோமே தவிர என் குவாலிட்டி சூப்பர் அப்படிங்கிறதுக்காக நெருப்பு வச்சோ வண்டி விட்டு ஏற்றியோ எதுவும் காட்டல. அதனால கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க.
ஸோ நம்ம கம்பெனி பற்றி சொல்லிடுங்க, நம்ம இப்போ எங்கே இருக்கோம், எந்த இடத்துல லொக்கேட் இருக்கோம்?
நம்ம வந்து மலம்ச்சம்பட்டியில வந்துட்டு BLUESTAR MATTRESSன்னு சொல்லிட்டு நம்ம மலம்ச்சம்பட்டியில வந்து வச்சிருக்காங்க மேனுஃபேக்சரிங் யூனிட். எல்லா பெட்டுமே பண்றோம். ஃபோமு, காயிறு, ஆர்த்தோ, LATEX, spring, இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்றோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அந்த ஆர்த்தோ லேட்டெக்ஸ்ங்கிற பெட்டு நல்லா மூவிங் இருக்குது. பேக் பெயினுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ரீபாண்டட் சொல்லிட்டு நம்ம ஆர்த்தோல யூஸ் பண்றோம்ல, அது எல்லாமே வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட LATEX எல்லாமே இருக்கும். உங்ககிட்ட 2 இன்ச்ல இருந்து 6 இன்ச் வரைக்கும் எல்லாமே இருக்கு. நீங்க என்னென்ன வெரைட்டிஸ் கேட்குறீங்க பண்ணிக்கலாம். LATEX, LATEX பில்லோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் நம்ம கிட்ட இருக்கு. இதான் 5 ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ற பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. இந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் மேட்டர்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அது இல்ல ஓகே வீட்டில் ரொம்ப குழந்தைய குதிச்சுட்டே இருக்குது, குதிக்கும் போது ஸ்ப்ரிங் கட் ஆயிடுனா இந்த மாதிரி ஸ்ப்ரிங் வாங்கி போடுது.
ஆமாண்ணா,
இது மோனல் ஸ்ப்ரிங்.
ஃபுல் ஸ்ப்ரிங், இதெல்லாம் போனல் ஸ்ப்ரிங்.
நீங்க நிறைய வீடியோல இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்ப்ரிங்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல உங்களுக்கு இந்த ஹாஸ்டல் பெட் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி 2 இன்ச் போதும். இந்த மாதிரி 2 இன்ச் போட்டு இந்த மாதிரி ஹாஸ்டல் பெட் எல்லாமே வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு வேணாம் அந்த மாதிரி அதிகமாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸோட வேணும் அப்படின்னு இந்த மாதிரி காயர் பெட் இருக்குங்க. இந்த மாதிரி நேச்சர் காயர் இது.
ஓ, இதெல்லாம் காயர்.
இந்த மாதிரி நார்மலாக காயர் இப்படி எடுத்தீங்கன்னாவே அப்படியே பிஞ்சு பிஞ்சு வரும்.
ஆமாம்
அந்த குவாலிட்டி இல்லை, இது வந்து நல்ல நல்ல டென்சிட்டி உள்ள நல்ல குவாலிட்டி தான் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு LATEX வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சாதாரண ஃபோம் வேணாலும் போட்டு பட்ஜெட் வைஸ் இருக்குனாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆமாம் பிரதர், நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு பிரதர்.
அண்ணா, இவ்வளோ வெரைட்டிஸுமே வச்சுருக்கீங்க. ஆக்சுவலாக எல்லாமே நாமளே இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், கரெக்டுங்களா?
இது மட்டும் இல்லாமல் லேட்டெக்ஸ்ல எல்லா வெரைட்டியுமே இருக்கு.
இருக்குது, கரெக்டுங்களா?
இப்போ நீங்கள் நார்மலாக 2 இன்ச்சு 4 இன்ச்சு தாய்லாந்து LATEX தான் பார்த்துருப்பீங்க. இந்த ரீபாண்டட் LATEX நல்லா இருக்கு. அது வந்து நீங்கள் நேரில் வரும்போது எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணியே வாங்கிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ரீபாண்டட் லேட்டெக்ஸுமே நம்மளுக்கு கொஞ்சம் இருக்கு. அது வந்து பட்ஜெட் வைஸாக கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் தாராளம் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்கிற மெத்தையில் என்னென்னு பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க,
உங்கள்கிட்ட இருக்க பெட்டு என்னென்ன ப்ரைஸில் இருக்குது எல்லாமே காமிச்சிருக்கேன் பிரதர்.
எல்லாமே காமிச்சிடலாம் உங்களுக்கு. இப்போ பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோமு, இந்த மாதிரி ஃபோம் மட்டும் யூஸ் பண்ணாமல் இதுக்கு மேலே ஒரு மசாஜ் ஃபோமும் போட்டு வெறும் 5000 கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓகேங்க, ஓகே. 5000 ரூபாய்க்கா?
ஆமாங்க, ஒரு 6 இன்ச் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி கேட்டிங்கன்னா 10,000 ரூபாய் வரும். நீங்கள் விசாரிச்சு பார்த்துட்டு கூட கொடுங்க.
ஆமாம்.
கூடவே இந்த மாதிரி ஒரு பில்லோவும் கொடுத்துறேன்.
ஆ,
டெலிவரியும் ஃப்ரீயாகவே கொடுத்து இதுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க.
வாரண்டி கொடுத்து எல்லாம் சேர்ந்து 5000 ரூபா.
வாரண்டி கொடுத்துருங்க. ஆமாங்க, இந்த மாதிரி மசாஜ் ஃபோமும் நீங்கள் மார்க்கெட்லேயும் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த கடையிலையோ எங்கேயுமே பார்க்க முடியாது.
கரெக்டு. இல்லை, ஃபோம்னா ப்ளெயினாக இருக்கும், அது மாதிரி தான் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க, இது வந்து அக்குபஞ்சர் ஃபோமு. உங்களுக்கு வந்து முதுகு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கறக்காக அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சப்போர்ட்டிவாக இருக்கும்.
அடுத்தது இல்லை இதை விட கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னா லோ பட்ஜெட் ஆர்த்தோ இது.
சூப்பர் சூப்பர்.
அதை வந்து காயர் இதுக்கு மேலே தான் ரீபான் போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓஹோ, ஆர்த்து காயர் ஃபோமா? ஓகே
இது நல்ல டென்சிட்டி உள்ள காயர். இதுக்கு மேலே ஒரு 2 இன்ச்சு குஷனும் கொடுத்துறோம். இதுக்கு மேலே இந்த அக்குபஞ்சர் மசாஜ் ஃபோமும் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சஸ் வரும். இது மார்க்கெட்டை நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சுங்க.
ஓகே.
காயர் ஃபோம் நீங்கள் எடுத்தாவே சாதாரண காயர் ரெண்டு பக்கம் குல்ட்டு போட்டாலே ஒரு சிங்கிள் பார்த்தீங்கன்னா 8000 9000 சொல்லுவாங்க. நான் 8 இன்ச்சில் இந்த மாதிரி மசாஜ் ஃபோம் எல்லாமே கொடுத்து சிங்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
சிங்கிளு. ஆ,
கூடவே ஆமாங்க, ஒரு 6க்கு 3 சிங்கிளுக்கு வந்து 8000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோவும் பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துறாங்க.
ஓ, ஃப்ரீயாக கொடுத்து.
சிங்கிளுக்கு வந்து ஒரு பில்லோவும் அடுத்தடுத்த சைஸ்க்கு வந்து 2 பில்லோ அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ,
டெலிவரியும் ஃப்ரீயாக கொடுத்து இதுக்கு 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
கொடுத்துட்டு.
அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா ஸ்ப்ரிங்கோட பேசிக் மாடல். நீங்க உங்களுக்கு காமிச்சல போனஸ் ஸ்ப்ரிங்கு, இது பாருங்க நல்லா ஹார்டாவே இருக்கும்.
ஆமாங்க.
குழந்தைகள் இப்படி குதிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேமேஜ் இல்லாமல் இருக்கும். ஸ்ப்ரிங்கு வெளியே வந்துருச்சு, கட் ஆயிருச்சு அப்படிங்கிற வந்து இந்த பிரச்சனை இருக்காது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 3 லேயர் போட்டு கொடுத்துறாங்க. இந்த மாதிரி 3 லேயர் போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான குல்ட்டும் போட்டு கொடுத்துறோம்.
3 லேயர். ஓ,
ப்ளஸ் என்னன்னா இது ரெண்டு பக்கம் போட்டு கொடுத்துறோம். நம்ம ரெண்டு பக்கமே போட்டு கொடுத்துட்டு இது ஒரு 8 இன்ச் திக்னஸ் வரும்.
போட்டு கொடுத்துட்றீங்க.
டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து இதுக்கு ஒரு 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன்.
டபுள் சைட் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ப்ரைஸுங்க?
இதோட குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 20,000 வரும். உங்களுக்கு நான் 10,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேங்க.
அப்படியே பாதி விலைங்களா?
10,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேங்க. டெலிவரி ஆப்ஷனும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறேங்க. அது ஆமாங்க.
டெலிவரியே ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
அடுத்தது பார்க்க போறீங்கன்னா இந்த ஆர்த்தோ மேட்ரஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த பாருங்க, இது ஆர்த்தோ.
ஓ,
இது வந்து ஆர்த்தோ. இந்த ரீபாண்டல் லேட்டெக்ஸ்ன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தல, அது இதுதான் வந்து இந்த ரீபாண்டல் லேட்டெக்ஸ்ன்னு சொல்றது.
ஆமாங்க. ஓ, இது ஒரு லேட்டஸ்ட் மெட்டீரியல் தான், கரெக்டுங்களா?
ஆமா, இது ஒரு LATEX material. இது என்ன உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நீங்க நேரில் வந்து ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா பெட்டராகவே இருக்கும், டிஃப்ரெண்டாகவே இருக்கும்.
ம், டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும், கரெக்டுங்களா?
உங்களுக்கு அந்த தாய்லாந்து LATEX வந்து கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரேட் வந்து ஒரு 5,000 ரூபாய் பக்கத்தில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே கிடைக்கும்.
ஓ, டிஃப்ரென்ஸ் இருக்குது, கம்மியாக கிடைக்குது, கரெக்டுங்களா?
டிஃப்ரெண்டாக 5,000 ரூபாய் வந்து கம்மியாகவே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அது இதோட லைஃபும் அப்படி 20 வருஷம் வாரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, ஆனால் அதோட குவாலிட்டி தான்.
சேம் அதே தான், அந்த டையிங் இல்லை, 7 ஜோனுங்கிற டையிங் இல்லாமல் வந்து அப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே, சூப்பர். அப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது குயின் சைஸ் எல்லாங்க?
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் நீங்க இந்த மாதிரி மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்காது. அப்படியே மார்க்கெட்டில் கொடுத்தாலும் உங்களுக்கு 60,000 70,000 சொல்லுவாங்க. இதோட குயின் சைஸ் ரேட்டு நான் 35,000 கொடுக்குறேங்க.
35,000 ரூபாய்க்கு.
4 இன்ச்சு ரீபாண்டட், 4 இன்ச்சு லேட்டெக்ஸ்ங்க, வேற எதுவுமே வராது.
சூப்பருங்க.
4 இன்ச்சு ரீபாண்ட், 4 இன்ச்சு LATEX. டோட்டலாக ஒரு 8 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வந்து 35,000 கொடுத்துருக்கேங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே கொடுத்து உங்களுக்கு வந்து வாரண்டியும் வந்துட்டு 10 வருஷம் வாரண்டி கொடுத்துருங்க.
10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்றீங்க, கரெக்டுங்களா?
10 வருஷம் வாரண்டி கொடுத்துருங்க.
Super brother. அடுத்து
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாய்லாந்து LATEX போட்டு கேட்குறீங்க.
ஓகே
இப்போ வந்து இதே ரீபாண்டட் தான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த 7 ஜோன் தாய்லாந்து LATEX போட்டு கொடுத்துருங்க.
ஓகே.
இதில் வந்து டையிங் இருக்குது, அதில் டையிங் இல்லை, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
இல்லை, அதான் வித்தியாசம். ஓகே.
இதுக்கு மேலே உங்களுக்கு போட்டு நீங்கள் கேட்குற மாதிரியே குல்ட்டு போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஃபேப்ரிக் மாதிரி போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் கொடுத்துருவோங்க.
ஒவ்வொரு ஃபேப்ரிக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பிரதர்.
ஆமாம், எல்லா ஃபேப்ரிக்குமே இருக்குது.
ஒவ்வொரு கலர் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நீங்கள் எந்த கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதோட ரேட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 80,000 சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 40,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 4 இன்ச்சு ரீபாண்டட், 4 இன்ச்சு இந்த 7 ஜோன் தாய்லாந்து LATEX போட்டு உங்களுக்கு வந்து 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓ, போட்டே.
கூடவே 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருங்க.
சூப்பர்ண்ணா. டெலிவரி அது வழக்கம் போல் ஃப்ரீ,
ஆமாங்க, 10 வருஷம் வாரண்டி கொடுத்துறேங்க.
10 வருஷம் வாரண்டி.
10 வருஷம் வாரண்டி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே. இதுண்ணா?
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக்காக ஸ்ப்ரிங் ஒன்று காமிச்சல, இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் ஜீரோ டிஸ்டர்பன்ஸ்.
ஆமாம். ஓகே.
அதுலேருந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பவுன்சிங் இதெல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ்.
எஃபர்ட் இருக்கும்.
இப்படி பக்கத்தில் உட்காந்துட்டு இங்கே ஒரு டம்ளர் வச்சுக்கிட்டாலும் நம்ம வீடியோ நிறைய காமிச்சிருப்போம்.
நாம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோமே. ஆமாம்.
அந்த அந்த அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 இன்ச்சு ஃபோமும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 இன்ச்சு ஃபோம் போட்டு நீங்கள் கேட்குற டெனிம் கிளாத்லேயே கொடுக்குறாங்க.
ஓ, ஃபோமோ
இந்த மாதிரி denim cloth, aloe vera cloth, bamboo அதுலேயே கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 10 இன்ச்சு ஹைட் வந்துருங்க.
10 இன்ச் ஹைட் வந்துடும்.
10 இன்ச்சு ஹைட் வந்துடும். இதோட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்காங்க.
ஓ, 12,000 ரூபா ஸ்டார்டிங்கு.
12,000 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்கேன். சைஸை பொறுத்து உங்களுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி இதுக்கும் 10 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க.
10 வருஷம் வாரண்டி வந்துடுது கரெக்டுங்களா?
10 வருஷம் வாரண்டியோட வந்துருங்க.
Super brother.
இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபயர் ப்ரூஃப் மெத்தட்னு சொல்லுவோம்.
ஓ, எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாங்க.
நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நெருப்பெல்லாம் பண்ணி காமிச்சிருந்தோம்.
ஆமாம்.
இந்த பெட் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இப்போ என்ன ஸ்ப்ரிங்ல வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓ,
போனல் ஸ்ப்ரிங் வேணாலும் போட்டுக்கலாம், பாக்கெட் ஸ்ப்ரிங் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக யூஸ் பண்றாங்க.
யூஸ் பண்ணுறது.
இது ஒரு 8 இன்ச்சு 10 இன்ச்சு எது வேணாலும் ஒன்றும். இதில் என்ன ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னா நீங்கள் என்ன சைஸ், இது வந்து சிங்கிள் காட்டு, டபுள் காட் இருக்கு, குயின் இருக்கு, கிங் இருக்கு.
ஓகே.
இதுலயே பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு 10 இன்ச்சு இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு 10 பெட் எடுக்கிறீங்கன்னா நீங்க என்ன சைஸ்ல எடுக்கிறீங்களோ, என்ன வேரியன்ட்ல எடுக்கிறீங்களோ அதுல ஒரு பெட் உங்களுக்கு ஃப்ரீ.
ஓ, ஒரு பெட் ஃப்ரீ.
10 பெட்டுக்கு ஒரு பெட் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க.
இது சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க. அதே மாதிரி இதுக்கும் பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே கொடுத்து வாரண்டியை வந்துட்டு நீங்க என்ன கன்சம்ஷன் யூஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாரண்டி கொடுத்துறேங்க.
கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
இது பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் மாடல். ஸ்ப்ரிங்ல வந்துட்டு குஷன் வேண்டாம் எனக்கு, 8 இன்ச்சில் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு இது மாதிரி வெறும் குல்ட்டு மட்டும் போட்டு டபுள் சைடு 8 இன்ச் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது குயின் சைஸ் வந்து 13,000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே. 13,000 ரூபாயிலிருந்து
13,000 ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? அடுத்து பிரதர், இது பிரதர்
இது வந்து ஸ்ப்ரிங்ல வந்து LATEX போட்டு நிறைய பேர் கேட்பாங்க.
ஸ்ப்ரிங்கில் LATEX.
கீழே ஆமா ஸ்ப்ரிங் போட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங்குக்கு மேலே வந்து மாதிரி தாய்லாந்து LATEX போட்டுருவாங்க.
ஓ, தாய்லாந்து LATEX இதில் மென்ஷன் ஆயிருக்கு கரெக்டுங்களா?
இந்த மாதிரி LATEX போட்டேன் அப்படின்னா ஹீரோ டாப் மாடல் இது ஒரு 10 இன்ச் வந்துருங்க.
10 இன்ச் வந்துடும்.
பேம்போ கிளாத்து, ஆலுவேரா கிளாத்து அந்த மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இப்படி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ண முடியாதுன்னு இருக்கவங்க கூட கொஞ்சம் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்,
கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா மேலே LATEX இருக்கும்போது உங்கள் பேக் போனுக்கு வந்து நல்லாவே சப்போர்ட்டிவாக இருக்கும்.
சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இது குயின் சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், 10 வருஷம் வாரண்டி, டெலிவரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குங்க.
பிரதர் ஒரு நோட் பண்ண, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆன்லைனோட கம்பேர் பண்ணும்போது அதான் ஃபீல் பண்ண முடியும்.
அப்புறம் ப்ரைஸை விட்டுருங்க, குவாலிட்டி அப்படிதான். நீங்கள் நேரில் வந்தால் அதை ஃபீல் பண்ண முடியும். இப்போ என்ன வேணால் போடலாம். இப்போ டெனிம் கிளாத்துக்கு போல வேற கிளாத் போட்டு இதான் நல்ல கிளாத்னு சொல்ல முடியும்.
ஓகே.
ஆனால் நான் வந்து நல்ல குவாலிட்டியான கிளாத்து நான் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது. நேரில் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த அதோட குவாலிட்டி என்னங்கிறது புரியும் உங்களுக்கு.
அதே மாதிரி ப்ரைஸ் எப்படி கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறேன்.
நம்ம மேனுஃபேக்சரிங்கே பண்ணுறோம்ல, எல்லா வீடியோலும் நம்ம சொல்லியிருப்போம் இந்த மாதிரி எப்படின்னு.
ஓகே. ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி எல்லாத்தோட ரா மெட்டீரியல்ஸ் வச்சுருந்தீங்க, எல்லாமே நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி வந்து நம்ம கம்மியான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஒரு சின்ன மார்ஜின் தான் நமக்கு சொல்ல போனால், தயாரிப்பு விலை தான் கரெக்டுங்களா?
சின்ன மார்ஜின் தான். இப்போ நம்ம ஆமாங்க, இப்போ கடை கொடுத்தோம் அப்படின்னா அப்புறம் அவங்க ஒரு மார்ஜின் வச்சு வைக்கும்போது மாறும். நம்ம எந்த கடைக்கும் கொடுக்கறது இல்லை, டேரெக்டாக கஸ்டமருக்கே கொடுக்குறோங்க கேட்டாங்க.
டேரெக்டாக ஃபேக்ட்ரி அவுட் சேல்ஸுங்கிறது கரெக்டுங்களா?
அதனால தாங்க. அடுத்து வந்து ஆர்த்தோ லேட்டெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்கனாமிக்கலாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துறேன். 4 இன்ச்சு ரீபாண்டு, 4 இன்ச்சு LATEX காமிச்சேன். இது 4 இன்ச்சு ரீபாண்ட் போட்டு இந்த மாதிரி 2 இன்ச்சு சாஃப்ட் போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகேங்க.
இந்த 2 இன்ச்சு சாஃப்ட் மட்டுமே போட்டு ஒரு மெத்தட் யூஸ் பண்ணலாம்.
ஓகே
4 இன்ச்சு ரீபாண்டு, 2 இன்ச்சு சாஃப்ட்டுங்க. இது போட்டு நார்மலாக ஆர்த்தோ மேட்ரஸ் வெளியே வாங்குனீங்கன்னாவே உங்களுக்கு என்ன ரேட்டு வரும் அப்படின்னா ஒரு 15,000 ரூபா கொடுப்பாங்க ஒரு சிங்கிள்.
ஓகே ஓகே.
சரிங்களா? நான் உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு தரேன்.
10,000 ரூபாய்க்கா?
ஆர்த்தோ போட்டு குஷன் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு தரேங்க.
ஓகே.
இல்லை எனக்கு லேட்டக்ஸும் வேணும் அப்படின்னா இந்த லேட்டக்ஸும் மேலே போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு தரேன்.
என்னங்க ஒரு 5000 தான் டிஃப்ரென்ஸா?
சிங்கிள். ஆமாங்க, சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த LATEX மேலே போய் இதெல்லாம் பார்த்துக்கங்க. ஆர்த்தோ போட்டு இந்த குஷன் போட்டால் 10,000 ரூபா சிங்கிள். அதே மாதிரி இந்த LATEX போட்டிங்கன்னா 15,000 ரூபா தான். 10 வருஷம் வாரண்டி.
10 வருஷம் வாரண்டி பண்ணி கொடுத்துடலாம்.
பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், delivery எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
கரெக்டுங்களா? என்ன பிரதர் இவ்வளோ பெருசாக இருக்கு?
இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் தாய்லாந்து லேட்டெக்ஸுங்க. எந்த ஜாயிண்ட்டும் வராது.
ஓகே.
இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸே பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஏப்பா ஓகே,
6.5க்கு 6 சைஸு. எல்லா பக்கம் ஒட்டு போட்டுருவீங்களா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வரும். நம்மளுக்கு கஸ்டமர் கேட்கும்போது இந்த மாதிரி வீடியோவை எடுத்து அனுப்பிச்சிருவோம். அவங்க பீஸை வந்து விரிச்சு போட்டு அனுப்பிச்சிருவோம்.
சூப்பராக இருக்குங்க. ஆ
இந்த இடத்துல டென்சிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள போகாத அளவுக்கு இருக்கும். எதுக்கு அப்படின்னா முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை வரவங்களுக்கு போகாமல் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள போகும்.
ஓ
இந்த இடமெல்லாம் கால் கிட்ட வரங்காட்டி இது எல்லாமே நல்லா உள்ள போகும். அதே மாதிரி வந்துட்டு இது தலை கிட்ட வரும். தலை முதுகெல்லாம் வர இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம்ஃபர்டபுளாகவே உள்ள போகும். நீங்களாம் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த முட்டையெல்லாம் உள்ள வச்சு அமுத்தி காமிச்சிருப்போம்.
ஆமாம்மா.
அதோட இதுதான் இது.
ஸோ இதுதான் அது கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட்டாக வந்துடும். தாய்லாந்துலேருந்து வருது. இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 70-80 ரூபா இருக்கும்.
ஓகே, 40,000 கொடுக்குறீங்க.
உங்களுக்கு 40,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேங்க. கூடவே ரெண்டு LATEX pillow, bed spread, delivery எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதாவது இதுதான் பெஸ்ட் இருக்கிறதுல கரெக்டுங்களா?
ஆமாம், இருக்கிறதே இதான் பெஸ்ட். இதுக்கு வாரண்டி அதிகம். உங்களுக்கு 20 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்கும்.
20 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
20 வருஷம் லீவ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இருக்குங்க.
இன்னொன்று கேள்விப்பட்ட பிரதர், அதாவது இப்போ வந்து நீங்கள் கட்டில பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம் பிரதர், இப்போ கட்டல் வெளியே வாங்குறாங்க, நம்ம பெட்டு செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே
கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து சைஸ் வந்து நிறைய மிஸ்மேட்ச் ஆகுது.
ஓகே
அதனால சரி கட்டலும் நம்மளே பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு தாங்க, ஸ்டோரேஜோட கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓகே.
இந்த பேசிக் மாடல் ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாகவே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஸ்டோரேஜோட வந்துடும் உங்களுக்கு.
என்ன ப்ரைஸ் வருது பிரதர் ஆக்சுவலாக? அது
பிரதர், இது மார்க்கெட்டில் எப்படின்னு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு தெரியும்ல, ஒரு 20,000 ரூபா சொல்லுவாங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்னாலும் உங்களுக்கு ஒரு 18,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க.
10,000 ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டில்
ஆமாங்க, இதுக்கு உண்டான பெட் ஏதாவது வேணாலும் நம்மகிட்டயே இருக்குது, அதுவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தான் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாயிலேருந்தே சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
அந்த பெட்டும் போட்டுக்கலாம். ரெண்டும் வாங்கும்போது உங்களுக்கு டெலிவரியும் வந்துட்டு ஃப்ரீயாகவே வந்துடும்.
சூப்பர். அடுத்து இதில் கட்டில் இதுன்னு 8 கால் இருக்க மாட்டிருக்கு, ஒவ்வொரு காலுக்கு பக்கத்தில்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்குங்க. ஆமாம் பிரதர், எல்லா கட்டல்லையுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா கட்டலும் செக் பண்ணிக்கோங்க.
ஆ
டபுள் கால் போட்டிருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, அந்த இடத்துலையும் 2 கால் இருக்கும்.
4 எட்ஜ்லையுமே.
ஆமாங்க, நாலேஜ்லையுமே ஆமாம் 8 கால் போட்டிருக்கோம்.
அப்போ 4 கால் இல்லை 8 கால்.
உங்க பாருங்க, ஃபுல்லாக மரம் தான் போட்டிருக்குது, தெரியுதுங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டு தான் எல்லாமே கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு தான் போட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி டீ கூட்டு கட்டல் ஃபுல் டீ கூட்டில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எப்படியும் ஆஃபர் ப்ரைஸெல்லாம் போய் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 40,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க குயின் சைஸு. நான் 25,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஆமாம், நம்மகிட்டே பெட்டும் இருக்குது.
25,000 ஃபுல் டீக்கு கரெக்டுங்களா?
உங்களுக்கு என்ன வகையில் பெட்டு வேணுமோ அந்த பெட்டும் எடுத்துக்கலாம். இது டெலிவரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, ஆல் ஓவர் இந்தியா எங்கேனாலும் உங்களுக்கு கட்டல் வந்து டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம்.
ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாகவே பண்ணி வீட்டுக்கு வந்துடும்.
இதில் நிறைய டிசைன் இருக்குது, ஜன்னல் வச்ச வீடு மாதிரி இருக்கு.
இது வந்து டிசைன். ஆமாங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ப்ரீமியமான மாடலு.
ஓகே
கொஞ்சம் இது வந்து இந்த பக்கம் ரெண்டு பக்கம் டேக் போட்டு சென்டரில் வந்து ஃப்ளைவுட் போட்டு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இந்த மாதிரி லக்ஸுரி மாடலாக ஷோரூம்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மாடல்லாம் ஒரு 35 ரூபா 40 ரூபா வரும். நான் உங்களுக்கு வந்து 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க.
20,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, 20,000 கொடுத்துட்ருக்கோம்.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
சேம் இதே தான், இதை வேறு டிசைனும். இதுவும் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க.
20,000 கொடுத்துட்ருக்கீங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் குயின் சைஸ் தான்.
ஓகே. ஆனால் இது என்னங்க?
இதில் ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இதில் ஸ்டோரேஜ் வந்துடும். ஓ, இங்கேங்களா?
ஆமாம், இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே அந்த மாதிரி ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா 25 கொடுத்துட்ருக்கேங்க.
25K.
25 கொடுத்துட்டு பெட்டு நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டெலிவரியும் ஃப்ரீயாகவே இருக்குது. நீங்கள் என்னன்னா பெட்டு கட்டுற ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். நீங்கள் மாற்றி மாற்றி போய் அலைய வேண்டியதெல்லாம்.
அதுதான் மெயின். அளவு பார்த்து கையோட எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு கீழே இந்த இதெல்லாம் காமிச்சோம்.
இது என்ன பிரதர் இவ்வளோ பெருசாக இருக்குது?
இதுல ஹெட் ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஹெட் ஸ்டோரேஜ் வந்துடுது.
இது ஹெட் ஸ்டோரேஜோட வந்துடும். இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஃபைலு, குழந்தைகளுக்கு உண்டான டேப்லெட்டு அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறதுக்கு நல்லாவே யூஸ் ஆகும்.
ஓகே, யூஸாக இருக்கும்.
நைட் டைம்ல வந்து தேட வேண்டியதில்லை, எந்திரிச்சு போய் நீங்கள் செல்ஃபில் தேடணும் அந்த மாதிரி இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் பெட்டும் பண்ணி கொடுத்துறோம்.
இது நம்ம அந்த ராயல் என்ஃபீல்டு கட்டில் தானே?
ஆமாம் பிரதர், அதே தான். உங்களுக்கு கட்டெல்லாம் மேலே ஏற்றி பைக்கெல்லாம் மேலே ஏற்றி காமிச்சல அதில் பண்ணுறது.
லாஸ்ட் வீடியோ நல்லா போயிருந்துச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுவிட்ச் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லைட் சுவிட்ச், இதில் லைட் எல்லாம் இருக்குது.
லைட் எல்லாமே இருக்கு கரெக்டுங்களா?
அதெல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி மாடல் வந்து வெளியே கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் வந்து லைட்டெல்லாம் போட்டு தனியாக செப்பரேட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70,000 ரூபா வருவாங்க. கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா கேட்பாங்க.
ஓகே.
நான் உங்களுக்கு வெறும் 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓ, 40,000 ரூபாய்க்கு
40,000 ரூபாய்க்கு கொடுத்து டெலிவரியும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Delivery free
கோயம்புத்தூருக்குள்ள எங்கே இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேனாலும் நாங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்க.
இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷம் வாரண்டி இருக்கு. இதில் எல்லா பக்கம் ஸ்டோரேஜ் இருக்குங்க.
10 வருஷம் வாரண்டி.
ஹெட் ஸ்டோரேஜ் இருக்கு, இந்த மாதிரி ஸ்டோரேஜ் இருக்கு.
ஓ,
அதே மாதிரி பார்க்குறீங்க இந்த படுக்கிற இடத்துல பார்த்தீங்களா இந்த மாதிரி ஸ்டோரேஜும் உங்களுக்கு கொடுத்துறோம்.
என்னங்க இது, ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு சைட்லையும் ஸ்டோரேஜ் கொடுத்துறேங்க. இந்த கட்டிலேயே நீங்கள் பாதி பொருளை வந்துட்டு எல்லாமே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாதி பொருளை வந்து நீங்கள் கட்டிலே வச்சுக்கலாம்.
இது கட்டிலா இல்லை ஸ்டோரேஜ் ஏரியாவான்னு தெரியல.
ஆமாங்க, இது ஒரு பீரோ கம் கட்டில கூட சொல்லலாம், அவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஏன்னா நல்ல கட்டில் மட்டும் இல்லாமல் சோஃபாவும் பண்ணுறீங்களா?
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆமாம் பிரதர், சோஃபாவும் பண்ணுறோம்.
3+1+1 என்ன ப்ரைஸ் பிரதர் ஆக்சுவலாக?
3+1+1 மார்க்கெட்டில் 30 ரூபாய்க்கு வருது. நம்ம வந்து 20,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. டெலிவரியும் ஃப்ரீயாகவே கொடுத்துறோம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது பாருங்க. அது மாதிரி
ஆமாங்க, அதே மாதிரி லேட்டெக்ஸும் நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்க. இப்போ நீங்கள் அங்கே பார்த்து எல்லாமே இது தனியாகவே இருக்கு. இதெல்லாம் எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா இது எல்லாமே ஆரஞ்சு லேட்டெக்ஸுங்க.
இங்கே பாருங்க, ஆரஞ்சு லேட்டெக்ஸ் கரெக்டுங்களா?
ஃபுல்லாக ஆரஞ்சு லேட்டெக்ஸ் கேட்பாங்கல்ல, அவங்களுக்காகவே வந்துட்டு இது எல்லாமே ஆரஞ்சு லேட்டெக்ஸ் தனியாகவே வச்சிருக்கோம்.
ஃபுல் லென்த்தில் ஆமாம் போட்டு கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோஃபால இன்னும் நம்மகிட்ட மாடல்ஸ் இருக்கு. இப்போ 3+1+1 உங்களுக்கு பேசிக் மாடலாக காமிச்ச சோஃபா, இதெல்லாம் நல்லா ப்ரீமியமான சோஃபா.
லக்ஸரியாக இருக்குது பார்க்கவே.
ஆமாம் பிரதர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குஷனிங் இருக்கும், நல்ல லக்ஸரியாக இருக்கும்.
ஓ,
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஷோரூமில் பார்த்துருப்பீங்க. ஒரு 60,000 ரூபா 70,000 ரூபா இருக்கும். உங்களுக்கு வெறும் இது இந்த 3+1+1 5 சீட்டு சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 32,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அப்படியே ஒரு பாதி வேலை கரெக்டுங்களா?
ஆமாம், பாதி வேலை 32,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இதில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கீங்களா இருக்குது இதெல்லாம்?
இது வந்து லைட் கலர்ஸ் கேட்பாங்க. உங்களுக்கு வந்து அது டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் ப்ளஸ் இந்த மாதிரி ஆர்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க ஜூஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த தியேட்டர்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், கப் ஹோல்டரு.
ஆமாம், கப்போர்ட் இந்த மாதிரி உள்ள வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சேம் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 32,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணிடுறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி கார்னர் சோஃபாவும் பண்றேங்க. இப்போ கார்னர் சோஃபாலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே லைன்ல வந்துட்டு ஒரே ஒரு கார்னர் வச்சுருவாங்க.
என்ன?
நம்ம அப்படி வைக்காம இங்க பாருங்க, இது 2 சீட் தனியா இருக்கு.
ஓ
அது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் சீட் தனியா இருக்கு. இப்போ நார்மலா இது ஒரு சீட்டா வந்துடும். அப்படி இல்லாம இதுல 2 சீட் பாருங்க, இது தனியா இருக்கு, இது ஒரு சிங்கிள் சீட் தனியா இருக்கு.
ஓ, இந்த ஒன்று இங்கேயும் போடலாம் அங்கேயும் போடலாம் கரெக்டுங்களா?
ஆமா, எதுக்காக இப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா உங்க வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. கட்டில் எப்படி போட, சோஃபா எப்படி போடலாம் இருக்காது.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தரோட வீடு அமைப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்,
அதனால உங்களுக்கு தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல ஒரு சீட் அதிகமான நீங்க தனியா கூட தூக்கி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸும் இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்கு.
ஓகே,
நீங்க என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எல்லா சோஃபாக்கு இந்த மாதிரி குஷன் பில்லோவும் வந்துட்டு நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. வீடியோட ஃபைனலாக பண்ணுங்க. வீடியோலாம் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது ஆரம்பத்தில் எக்ஸ்பெரிமெண்ட் இருந்து ஆரம்பிச்சு அதை கொளுத்தி இதை கொளுத்தி ப்ரைஸை கொளுத்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில், அதாவது எல்லாமே தயாரிக்கிற விலைக்கும் டேரக்ட் ஃபேக்டரி சேல்ஸாகவும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு எடுத்து பிரதர். அதாவது என்னதான் நீங்கள் கொளுத்தி அதை கொளுத்தி இது காமிச்சாலும் மக்கள் எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வாரண்டி தான். ஏன்னா இப்போ நீங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க
அதனால இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். என்ன மாதிரியான வாரண்டி பேஸில் எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம எல்லாமே வாரண்டியோட தான் கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு பெட்டு காமிச்சல, அதுவே உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட தான் கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த வந்து பேசிக் மாடல் விலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வாரண்டி மாட்டு. ஒரு ஸ்ப்ரிங் பெட் பார்த்தீங்க, அது பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரிங் பெட் பார்த்தீங்கன்னா ஹீரோ டாப் மாடல், அது பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க. ஓஹோ ஹோ.
அதாவது வாரண்டியில மேலே இருக்கிறது ஏதாவது கிளாத் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, குழி விழுந்துச்சுன்னா பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் ஏதாவது டேமேஜ் ஆகி உடஞ்சிருச்சு ஸ்ப்ரிங்னா நீங்கள் தாராளமாக பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம்.
பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக பண்ணிக்கலாம்.
அதாவது வந்துட்டு நாங்கள் பீஸை கொடுத்துட்டு அந்த பீஸை எடுத்துக்குவோம்.
வேறு இடத்துக்கு கொடுத்துருவீங்க.
எடுத்து ஒர்க் பண்ணி தரதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா எங்களால் வந்து பார்ப்பாங்க. சப்போஸ் உடஞ்சிருக்கு, இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருக்குன்னா நாங்கள் வேறு பீஸ் கொடுத்து நம்ம ஆல்மோஸ்ட் என்ன நம்ம டாடா ஸ்டீல் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டாக எதுவும் வராது.
அதனால் அது வராது. அதனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, அதான் வரும். அதனால தான் சொல்ல முடியும்.
ஏன்னா ரீப்ளேஸ் பண்ணி தரங்கிறது ஒரு பெட்டோட காஸ்ட் அப்படியே உங்களுக்கு மறுபடியும் திருப்பி கொடுக்குறாரு. ஆனாலுமே அந்த மாதிரி ஆகாது. ஆனாலும் ரீப்ளேஸ் பண்ணி தரங்கிற ஒரு அஷ்யூரிட்டி கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி. ஏன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூரில் அட்ரஸ் கூட மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிருங்க, எக்ஸாக்ட் எங்கே இருக்குன்னு.
நம்ம கோயம்புத்தூர்ல மலுமிச்சம்பட்டி இருக்குதுங்க. அங்கே வந்து கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குதுங்க. நீங்கள் சப்போஸ் வர மாதிரி தான் நம்ம லொக்கேஷன் அனுப்பிச்சு வச்சிருவோம்.
ஓகே, லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டு வந்து நேரில் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஆமாம், பொள்ளாச்சி மெயின் ரோட்லேயே தான் இருக்கு.
நிறைய பேர்த்தனால நேரில் வர முடியாது. ஆன்லைன்லேயே பார்த்து எனக்கு டெலிவரி பண்ணுங்க வீட்டுக்கேன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
டெலிவரி மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து டெலிவரி வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி, வீட்டுக்கே போயிடும். ஆன்லைன் என்னால் நேரில் வந்து பார்க்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வீடியோ கால் பண்ணி எல்லாமே காமிச்சிருவோம்.
காமிச்சிருவீங்க.
நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு புரியலை, எனக்கு இந்த பெட்டு தான் வேணும், இந்த ஸ்பெக்கு தான் வேணும், எனக்கு இதை மட்டும் நீ வீடியோவில் காமினா காமிச்சிருவோம். இல்லை மேக் பண்ணும்போது நான் எனக்கு நீ இதுதான் போடுறியா அப்படின்னு தெரியலப்பா, நீ காமி அப்படின்னு சொன்னால் வீடியோ எடுக்கும்போது பெட் அடிக்கும்போது கிளியராக வீடியோ எடுத்து நீங்கள் அனுப்பிச்சிருவோம்.
ஒன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாம், அனுப்பிச்சிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை இந்தியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டுங்க.
எல்லா பக்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரி அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் ஃப்ரீ டெலிவரியோட உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க WhatsAppல கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்களோட நம்பர் முதல் கூட எல்லாமே ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரெகுலர் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அந்த பேஜோட லிங்க் கொடுக்குற அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன். இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this from Tata.